ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் ஈவினிங் ஸ்பெஷலும் சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், செமையாக இருக்கும். மட்டன் பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகாய் 4, 3 கிராம்பு, 2 பட்டை துண்டு, ஏலக்காய், சோம்பு. கறி தேவையான அளவு 300 கிராம் எடுத்துருக்கேன் நான். இதுக்கு தகுந்த மாதிரி நான் இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு 2 சுற்றி சுற்றி துறக்க துறக்கத்தோன்னு எடுத்துகிட்டு அது கூட மிளகுத்தூள் அதை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு கறி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதுல இதை போட்டு கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள் பெசரி இது 2 சுற்றி சுற்றி எடுக்கணுங்க மிக்சியில். அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பக்கோடா போட்டோம்னா செம்மையாக இருக்கும், சீக்கிரமாகவும் நம்மளுக்கு செஞ்சிடலாம். பாருங்கள், மிக்சியில் போடுறேன். 2 சுற்றி சுற்றி கொஞ்சம் கைமா மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதில் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து மட்டனில் செய்யலாம், பீஃபில் செய்யலாம், சிக்கனில் செய்யலாம். மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பெசரி வச்சிடணும். ஒரு 10 மினிட்ஸ் வைக்கலாம். 10 to half an hour வைக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இது இப்போ போட்டுட்டு டீ குடிப்போம், நல்லாயிருக்கும் சண்டேஸில். இப்போ பாருங்கள், இதை போட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு half an hour ஆகிடுச்சி. திறந்து இது கூட கடலை மாவு 2 புடி, மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போல் அரிசி மாவும் மைதா மாவு கடலை மாவு மட்டும் தான் போட்டிருக்கேன். கடலை மாவு தான் அதிகமாக போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா ஒட்டிட்டு வரக்கூடாதுல்ல எண்ணெய் இல்லை, அதனால். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு இதெல்லாம் அப்படியே கிள்ளி போடணுங்க.
இந்த போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தாங்க திருப்பி திருப்பி விடணும். நாலு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிட்டோம்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக பார்த்து ரெண்டு திருப்பி திருப்பி விட்டு கரெக்டான அந்த கலர் வந்த பிறகு, வெந்தத பிறகு நம்ம எடுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். கறிவேப்பிலை சேர்த்தா கொஞ்சம் மணமாக இருக்குங்க. நம்ம கடையில் போடுவாங்க இல்லைங்களா பக்கோடா, அதே மாதிரி இருக்கும். மணமாக வாசனையாக சாப்பிட அந்த கறிவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை போட்டாச்சு. ஒரு பிடி கறிவேப்பிலை போட்டு கொஞ்சம் பொரிய விட்டு எடுக்கிறோம், தட்டில் போடுறோம், சாப்பிட்றோம். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நல்ல டேஸ்ட்டாக கடையில் கிடைக்கிறத விட நல்லாயிருக்குங்க. பாருங்கள் என்ன கலர் அழகாக வந்திருக்கு பாருங்கள். லெமன் துண்டுகள் வச்சு அதை பிழிஞ்சு மேலே பிழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.